நடிகை சமந்தா மற்றும் நடிகர் நாக சைத்தன்யாவின் விவாகரத்துக்கு கேடிஆர் தான் காரணம் என தெலுங்கானா அமைச்சர் கொண்டா சுரேகா தெரிவித்தது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அமைச்சரின் இந்த பேச்சுக்கு சமந்தா, நாக சைத்தன்யா மட்டுமில்லாமல் தெலுங்கு திரையுலகைச் சேர்ந்த பலரும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இப்படியான நிலையில் நடிகர் ஜூனியர் என்டிஆர் தனது எக்ஸ் பக்கத்தில் மிகவும் காட்டமாக விமர்சித்துள்ளார். அது குறித்து இந்த தொகுப்பில் காணலாம். கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நடிகர் நாக சைத்தன்யாவும் நடிகை சமந்தாவும் காதலித்து இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டனர். ஒற்றுமையாக வாழ்ந்து வந்த இந்த தம்பதி அதன் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் பரஸ்பரமாக பேசி விவாகரத்து செய்து கொண்டனர். விவாகரத்தின் போது நாக சைத்தன்யா தரப்பிலிருந்து ரூபாய் நூறு கோடி ஜீவனாம்சம் கொடுக்க முன்வந்ததாகவும், ஆனால் சமந்தா அதனை நிராகரித்து விட்டதாகவும் தகவல்கள் வெளியானது. நடிகர் நாக சைத்தன்யாவுக்கும் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் நடிகை சோபிதா துலிபாலாவுக்கும் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. சமந்தாவும் நாக சைத்தன்யாவும் பரஸ்பரமாக பேசி பிரிந்துவிட்ட நிலையில் இவர்களின் பிரிவுக்கு கேடிஆர் தான் காரணம் என பெண் அமைச்சர் கொண்டா சுரேகா தெரிவித்திருக்கிறார். இந்த தகவல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் நடிகர் ஜூனியர் என்டிஆர் தனது எக்ஸ் பக்கத்தில், கொண்டா சுரேகா அவர்களே, தனிப்பட்ட வாழ்க்கையை அரசியலுக்கு இழுப்பது தரம் தாழ்ந்த விஷயம். பொது நபர்கள், குறிப்பாக உங்களை போன்ற பொறுப்பான பதவிகளில் இருப்பவர்கள் தனிநபர்களின் முடிவுகளுக்கும் அவர்களின் உரிமைகளுக்கும் கண்ணியத்தையும் மரியாதையும் எப்போதும் அளிக்க வேண்டும். பொதுவாகவே திரையுலகை பற்றி ஆதாரமற்ற அறிக்கைகள் அலட்சியமாக வீசப்படுவது வருத்தம் அளிக்கிறது. மற்றவர்கள் எங்கள் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை கூறும்போது நாங்கள் அமைதியாக இருக்க மாட்டோம். நாம் எப்போதும் ஒருவருக்கொருவர் மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களை, முடிவுகளை மதிக்க வேண்டும். ஜனநாயக இந்தியாவில் இது போன்ற பொறுப்பற்ற நடத்தையை நமது சமூகம் இயல்பாக்காது என்பதை உறுதி செய்வோம் என காட்டமாக பதிவிட்டுள்ளார். அதேபோல் நடிகர் நானி ஏற்கனவே தனது எக்ஸ் பக்கத்தில் எப்பேற்பட்ட முட்டாள்தனத்தையும் பேசிவிட்டு அதிலிருந்து தப்பித்து விடலாம் என்று நினைக்கும் அரசியல்வாதிகளை பார்க்கவே அருவருப்பாக உள்ளது. உங்கள் வார்த்தைகள் மிகவும் பொறுப்பற்றதாக இருக்கும்போது மக்கள் மீது உங்களுக்கு ஏதேனும் பொறுப்பு இருக்கும் என்று எதிர்பார்ப்பது என்பது எங்களது முட்டாள்தனம். இது நடிகர்கள் அல்லது சினிமா சம்பந்தப்பட்டது மட்டுமில்ல, எந்த அரசியல் கட்சியையும் கூட அவ்வாறு விமர்சிக்க கூடாது. அமைச்சர் அல்லது மக்கள் பிரதிநிதி என்ற மரியாதைக்குரிய பதவியில் இருப்பவர்கள் ஊடகங்களுக்கு முன்னால் இப்படி அடிப்படை ஆதாரமற்ற குப்பைகளை பேசுவதும் சரி என்று நினைப்பதும் சரியில்லை. நமது சமூகத்தை மோசமாக பிரதிபலிக்கும் இத்தகைய செயலை நாம் அனைவரும் கண்டிக்க வேண்டும் என பதிவிட்டுள்ளார்.
அதேபோல் இந்த விஷயத்தில் நேரடியாக சம்பந்தப்பட்டுள்ள நடிகர் நாக சைதன்யா தனது எக்ஸ் பக்கத்தில், விவாகரத்து என்பது வாழ்வில் எடுக்கப்படும் கடினமான முடிவு. மேலும் இது இரண்டு தனிப்பட்ட நபர்களின் முடிவு. நாங்கள் பரஸ்பரமாக பேசி கண்ணியத்துடன் விவாகரத்து அளித்துக் கொண்டோம். இருப்பினும் இந்த விஷயத்தில் பலரும் பலவிதமான அபத்தமான கருத்துக்களை தெரிவிப்பதென்பது கவலை அளிக்கின்றது. இத்தனை நாட்களாக எனது முன்னாள் மனைவி மற்றும் அவரது குடும்பத்தினருக்காக அமைதியாக இருந்தேன். ஆனால் அமைச்சர் கொண்டா சுரேகாவின் பேச்சு ஆதாரமற்றது மட்டுமில்லாமல் கேலிக்குரியது, முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. மேலும் அரசியல்வாதிகள் தலைப்புச் செய்திகளில் இடம்பெற சினிமா பிரபலங்களை பயன்படுத்துவது வெட்கக்கேடானது என பதிவிட்டுள்ளார். சமந்தா விவாகரத்து குறித்து பெண் அமைச்சரின் கருத்துக்கு தெலுங்கு திரையுலகமே கண்டனங்களை தெரிவித்து வருகின்றது. ஆனால் தமிழ் திரையுலகினர் கப்சிப் மோடில் இருக்கின்றார்களே என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.